வணக்கம் மக்களே, பாருங்க, நாங்கள் இன்னைக்கு மழையும் வெயிலும் மாடியில் வந்து ஒரு அறுவடை பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். வெண்டைக்காய், வெண்டைக்காய், இது ஒரு கலர் வெண்டைக்காய். இங்கே பாருங்க, இது ஒரு வெண்டைக்காய். பத்தியலா? சிகப்பு கலர் வெண்டையில் வெண்டைக்காய் இல்லை. பயர் நெட்டை பயரை பாருங்க, நெட்டை பயிர் பாருங்க. மழை பெய்யுது, மாடியில் தண்ணியை பார்த்தியலா எப்படி? எங்களுக்கு இப்போ ஒரு வாரம் கொண்டே மழை தான் பாருங்க. இதை பிடிங்க. இதில் வழுதனையில் கொஞ்சம் காய் நிற்கிது, அதையும் பறிக்கும். இது வந்து பெருசாக வரல, சின்னது சின்னதாக தான் இருக்குது. இது பார்த்தா விளைஞ்சது போல் இருக்கும். அறுத்து பார்க்க நேரம் விளைஞ்சது போல் தான் இருக்கும். அதனால் அதை பறித்து கொண்டு போவோம். நாசம் ஆகுததை பறித்து கொண்டு போய் கூட்டு வைப்போம். இப்படிங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்களா, நெட்டை வழுதனங்காய். இது நான் புதுசாக ஆடி மாதம் விதை போட்டு நடுறதுக்காக அதுக்கு முன்னாடியே போட்டு வந்தது. பார்த்தீங்களா எப்படி? அன்னைக்கு ஒன்று பறித்தேன், இன்னைக்கு ரெண்டு. இங்கே ஒன்று நிற்கிது. இங்கே ஒரு காய், இங்கே பாருங்க, முண்டு போல் இருக்குது பார்த்தீங்களா? இது வழுதனங்காய். இங்கே ரெண்டு தக்காளி நிற்கிது. இதுலேயும் ஒரு வழுதனங்காய் பாருங்க, பார்த்தீங்களா? பாருங்க, இன்னைக்கு அறுவடை பண்ணியிருக்குது. இதில் கீழே வைப்போமா? மழை பற்றியலா? மழையில் மாடியில் தண்ணியாக இருக்குது, அதுக்கு கூட வெயில் வந்தாச்சு. பாருங்க, எங்கள் வீட்டுக்கு எங்கள் அண்ணி வந்திருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக என்னெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கோம் பாருங்க. வழுதனங்காய், வெண்டைக்காய், நெட்டைப்பயிறு, தக்காளி, குட்டி வழுதனங்காய், கீரை. பாருங்க, டேபிள் ரோஸ் பற்றியெல்லாம், பாகற்காய். இந்த டேபிள் ரோஸில் எல்லாம் இது ஒரு சைனீஸ் வெல்வெட். இப்படி இதெல்லாம் அறுவடை பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அவங்களுக்கு கொடுத்து விடுறதுக்காக. இந்த வீடியோ போடுறது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.